பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.
ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியோட தங்கையான ஒய்.எஸ்.சர்மிளா காங்கிரஸ் கட்சியில கடப்பா தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த தொகுதி ஒய்.எஸ்.சர்மிளா குடும்பத்துடைய பாரம்பரியமான தொகுதி. அவங்க தந்தை, அண்ணனான தற்போதைய முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி ஆகியோர் இந்த தொகுதியில எம்பியா இருந்திருக்காங்க. ஆந்திரால இப்ப ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியோட ஆட்சி நடக்குது. முதல்வரா அந்த கட்சியின் தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டி இருக்காரு. இந்த நிலையில தான் ஆந்திரால சட்டப்பேரவை மற்றும் மக்களவைக்கான தேர்தல் மே 13ஆம் தேதி நடக்க இருக்கு. அதுக்கு ஏப்ரல் 18ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்குது. ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் ஆளும் ஜெகன்மோகன் ரெட்டியோட ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் தனித்து களமிறங்குறாங்க. காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆகியோர் இணைந்து இந்த தேர்தலில் போட்டியிடுறாங்க. அதே போல முன்னாள் முதல்வர் சந்திரபாபு நாயுடுடைய தெலுங்கு தேசம், நடிகர் பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சிகள் பாஜகவோட கூட்டணி அமைச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் லோக்சபா தேர்தலுக்காக காங்கிரஸ் கட்சி 8வது கட்ட புதிய வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருந்தாங்க. இதுல காங்கிரஸ் கட்சி சார்பில் 17 தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய வேட்பாளருடைய பெயர்கள் இடம்பெற்றிருந்தது. அதன்படி ஒடிசால 8 தொகுதி, ஆந்திரால 5 தொகுதி, பீகார்ல 3 தொகுதி, மேற்கு வங்கத்துல 1 தொகுதிக்கான வேட்பாளர் அறிவிக்கப்பட்டாங்க. ஆந்திரால மொத்தமா 25 மக்களவை தொகுதி இருக்கு. இதுல முதற்கட்டமா 5 தொகுதிகளுக்கு காங்கிரஸ் வேட்பாளர்களை அறிவிச்சிருக்கு. அதுலதான் ஆந்திர மாநிலம் கடப்பா தொகுதியில காங்கிரஸ் வேட்பாளரா ஒய்.எஸ்.சர்மிளா அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க ஆந்திர மாநில முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டியோட தங்கை. சமீபத்துலதான் காங்கிரஸ் கட்சியில இணைஞ்சாங்க. இருந்தாலும் உடனடியா மாநில தலைவரா நியமிக்கப்பட்டாங்க. இந்த நிலையில தான் கடப்பா தொகுதியோட வேட்பாளராகவும் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. ஜெகன்மோகன் ரெட்டி மற்றும் ஒய்.எஸ்.சர்மிளா இடையே பிரச்சனை இருக்கு. அதனால ஒய்.எஸ்.சர்மிளா புதிய கட்சியை தெலுங்கானால ஆரம்பிச்சு அரசியல்ல ஆர்வம் காட்டினாங்க. ஆனா அங்க அவங்களால கட்சியை வளர்க்க முடியல. இதையடுத்து கடந்த ஆண்டு இறுதியில தெலங்கானா சட்டசபை தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலுக்கு முன்பா ஒய்.எஸ்.சர்மிளா காங்கிரஸ்ல இணைஞ்சாங்க. அதுக்கப்புறம் ஆந்திர மாநில காங்கிரஸ் தலைவரா நியமிக்கப்பட்டாங்க. இப்போ அவங்க ஆந்திர அரசியல்ல அதிகமா கவனம் செலுத்திக்கிட்டு இருக்க நிலையில கடப்பா தொகுதி வேட்பாளராகவும் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. கடப்பா தொகுதியை பொறுத்த வரைக்கும் அது பாரம்பரியமா ஒய்.எஸ்.சர்மிளா குடும்பத்தை சேர்ந்தவங்களே எம்பியா இருந்துகிட்டு இருக்காங்க. 1989, 1991, 96, 98 ஆகிய 4 தேர்தல்ல ஒருங்கிணைந்த ஆந்திராவுடைய முன்னாள் முதல்வரான காங்கிரஸ் கட்சியின் ஒய்.எஸ். ராஜசேகர ரெட்டி எம்பியா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் 1999, 2004 தேர்தலில் ஒய்.எஸ். ராஜசேகர ரெட்டியோட சகோதரர் ஒய்.எஸ். விவேகானந்த ரெட்டி காங்கிரஸ் சார்பில் எம்பியா இருந்திருக்காரு. 2009 தற்போதைய முதல்வர் ஒய்.எஸ். ஜெகன்மோகன் ரெட்டி காங்கிரஸ் சார்பிலையும் 2012 ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் சார்பிலையும் போட்டியிட்டு வெற்றி பெற்றாரு. அதன் பிறகு 2014, 19 ஒய்.எஸ். ஷர்மிளாவுடைய உறவினரான ஒய்.எஸ். அவினாஷ் ரெட்டி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றாரு. மீண்டும் கடப்பா தொகுதியில ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் சார்பில் ஒய்.எஸ். அவினாஷ் ரெட்டி தான் போட்டி போடுறாரு. இந்த நிலையில தான் காங்கிரஸ் சார்பில் கடப்பா தொகுதியில ஒய்.எஸ்.சர்மிளா களமிறங்குறாங்க. ஷர்மிளாவுக்கு கடப்பா தொகுதியில செல்வாக்கு இருக்கு. அவங்க காங்கிரஸ் தலைவராகவும் இருக்காங்க. இருந்தாலும் கடப்பா தொகுதியில அவினாஷுக்கும் ஷர்மிளாவுக்கும் இடைப்பட்ட போட்டி ரொம்பவே வலுவானதா இருக்கும்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆசி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் சிவகங்கை தொகுதியின் வெற்றி வேட்பாளர் டாக்டர் டி தேவநாதன் யாதவ் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர்.